மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிருகசீரி நட்சத்திரத்துக்கு அதிபதி Sevvai பகவான். கோபக்கார ஜாதகம் இருந்திருந்தா கூட மனித குணம் உடையவங்க. மனிதனை புல் பூண்டு ஜீவராசி கொடிகளை அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு சொல்லலாம். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி நிறைய இருக்கும். செவ்வாயுடைய ஆதிபத்தியம் ஒரு ஏழு வருஷம்னு கணக்கு வச்சுக்கோ. தாயோடைய கர்ப்ப செல் நாளிகை கொஞ்சம் குறைஞ்சா கூட ஒரு நாலு வயசு வரைக்கும் செவ்வாயோடைய அமைப்பு. பெண்கள் ஆண் தோற்றத்தில் இருப்பாங்க, ஆணின் தன்மை இருக்கும். இந்த முதுகுத்தண்டு ஆணுக்குடையது. பலம் வாய்ந்த ஒரு நட்சத்திரம் கூட சொல்லலாம். நிறைய காவல்துறைக்கு படிக்கக்கூடியவங்க இந்த ஜாதகத்தில் இருக்கும். இராணுவத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உடையக்கூடிய பெண்களும் இந்த ராசியில இருப்பாங்க. செவ்வாய் தசை கேட்கறது ஒரு நாலு வருஷம் முடிஞ்ச உடனே பதினெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு மகா தசை நடக்கும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு பதினெட்டும் ஒரு நாலுன்னு சொன்னவை இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்படணும்.